கடவுளின் விருப்பமும் திருவுளமும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளின் விருப்பமும் திருவுளமும். விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம் மீது கடவுள் பொழிந்துள்ளார். இது கடவுளின் விருப்பமும் திருவுளமுமாயிருக்கிறது. நாம் இந்த ஆசிரியை பெற்றுக்கொண்ட நாம் தூயவராகவும் மாசற்றவராகவும் அவர் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தாரே, இது கடவுளின் திருவுளமும் விருப்பமுமாயிருக்கிறது. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மையெல்லாம் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றிக்கொண்டார். அது கடவுளின் திருவுளமும் விருப்பமுமாயிருக்கிறது. அவர் நம்மையெல்லாம் அன்பினால் முன்குறித்திருக்கிறார். அவர் நம்மை அன்பினால் முன்குறித்தபடியினாலே நமக்கு எல்லையற்ற அருளை பொழிந்திருக்கிறார். இது கடவுளின் திருவுளமும் விருப்பமுமாயிருக்கிறது. கிறிஸ்து இரத்தம் சிந்தி தம் அருவளத்திற்கேற்ப நமக்கு மீட்பை கொடுத்திருக்கிறார். இது கடவுளின் விருப்பமும் திருவுளமுமாயிருக்கிறது. மட்டுமல்ல, இந்த உலகத்தில் நாம் ஆண்டவருக்கு ஏற்ற மணவாட்டியாய் வாழ்வதற்கு ஞானத்தையும் அறிவையும் திறனையும் தந்துள்ளார். இது கடவுளின் திருவுளமும் விருப்பமுமாயிருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் நமக்கு அவருடைய திருவுளத்தின் எல்லா மறைப்பொருள்களையும் தெரியப்படுத்தியுள்ளார். விண்ணகம் நோக்கி பயணிக்கிற நாம் அவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அவருக்குள் அவராய் வாழ வேண்டும் என்பதற்காக தமது திருவுளத்தின் மறைபொருளையெல்லாம் தமது திருவுளத்தின் மறை பொருளையெல்லாம் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். இது கடவுளின் திருவுளமும் விருப்பமாயிருக்கிறது. இத்தகைய கடவுளின் திருவுளத்துக்கும் விருப்பத்திற்கும் ஏற்றவர்களாக நாம் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.